السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن محمدا عبده ورسوله، وصلى الله وسلم على سيدنا محمد وعلى آله وأصحابه وأزواجه وأهل بيته وذرياته وأتباعه أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. تعاونوا على البر والتقوى ولا تعاونوا على الإثم والعدوان. صدق الله العظيم. وروي عن النبي صلى الله عليه وسلم أنه كان أجود الناس بالخير وكان أجود ما يكون في شهر رمضان، أو كما قال صلى الله عليه وسلم. புகழ் அனைத்தும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டுமே உரித்தாகட்டுமா. அல்லாஹினுடைய சலாத்தும் சலாமும் அன்பும் அருளும் நம் உயிரினும் மேலான முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னவர்களுடைய தோழர்கள், குடும்பத்தார்கள், அவர்களை பின்பற்றி வந்த தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், ஃபுகஹாக்கள், சுஹதாக்கள், நல்லவர்கள் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் என்று நலவட்டுமாக. அல்லாஹினுடைய மேலான ரஹ்மத்தையும் அவனுடைய பொருத்தத்தையும் பெற்றுக்கொண்ட நல்லடியார்களுடைய கூட்டத்திலே அல்லாஹ் நம்மை கபூல் செய்தருள்வானாக. வாழும் காலமெல்லாம் ஆரோக்கியமாகவும் நிம்மதியாகவும் வாழக்கூடிய பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தந்தருள்வானாக. வாழ்க்கையின் எல்லா நிலைகளிலும் தக்வா என்னும் இறை எச்சத்தை நம் இலக்காக ஆக்கிக் கொள்வதற்கு ஆன பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தந்தருள்வானாக. கண்ணியத்திற்குரியவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபியாக அனுப்பப்பட்ட பிறகு, அதிலும் குறிப்பாக மதீனாவுக்கு வந்த பிறகு, ஒரு ஒற்றுமையான, விட்டு கொடுக்கக்கூடிய, ஒருவருக்கொருவர் உதவி செய்யக்கூடிய ஒரு சமூகத்தை உருவாக்கினார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி வருகிறது, அவர்கள் யாரும் அவர்களிடம் கேட்டாலும் இல்லை என்று சொல்ல மாட்டார்கள், ஏதாவது கொடுப்பார்கள். அதுவும் குறிப்பாக அஜுவதுமா யகூனு ஃபீ ஷஹ்ரி ரமலான், ரமலானுடைய மாதத்திலே அதிகம் கொடை கொடுக்கக்கூடியவர்களாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆகியிருந்தார்கள்.
இது ஒன்று இருக்கிறது ஜக்காத், அது கட்டாய கடமை. அதே சமயத்திலே ஜக்காத்துக்கு அப்பாற்பட்டு அல்லது ஜக்காத்தை கொடுத்த பிறகு அதற்கு மேலும் இந்த சமூகத்தை கட்டி எழுப்புவதற்காக வேண்டி சூழல்கள், அப்படியான நிலைமைகள் இந்த சமுதாயத்தில் இருக்கிறது. எத்தனையோ பேர் பசியிலே, வறுமையிலே, பஞ்சத்திலே இருக்கிறார்கள். பலரும் தங்களுடைய திருமணத்தை கூட செய்து கொள்ள முடிய ஒரு சூழலில் அவர்களில் இல்லை. பலவிதமான வியாதிகளில் சிக்கியிருப்பவர்கள் ஏராளம். அப்படி வாழ்க்கையினுடைய பல நிலைகளில் தங்களுடைய இக்கட்டான ஒரு நிலைக்கு தள்ளப்படுகிறார்கள், இக்கட்டான ஒரு நிலைக்கு தள்ளப்படுகிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு கூட்டம் எல்லா ஊரிலும் சமூகத்திலும் இருக்கிறார்கள். அவர்களை முன்னேற்றி கொண்டு வருவதற்கு, அவர்களிடத்திலே நல்ல நிலையை உருவாக்குவதற்கு எத்தனையோ பேர் கைதிகளாக சிறைச்சாலையில் இருக்கிறார்கள். அவர்களை வெளியேற்றுவதற்கு பெரும் பொருளாதாரம் தேவைப்படும். இதற்கெல்லாம் ஜக்காத்துடைய வருமானத்தை கொண்டு மட்டுமே நிறைவு செய்ய முடியும் என்றும் கிடையாது. அல்லது சில இடங்களில் ஜக்காத்துடைய செல்வத்தை அங்கே நிர்வகிக்கவும் கொடுக்கவும் முடியாது. பள்ளிவாசலுக்கு கொண்டு போய் ஜக்காத்தை கொடுக்க முடியாது. மதரசாவுடைய கட்டிடங்களுக்கு தொடர்பான காரியங்களுக்கு ஜக்காத்தை கொடுக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு நிலையிலே ஒரு சமூகம் நல்ல விதமாக உருவாகி வர வேண்டும் என்று சொன்னால் அதற்கு அத்தகாஃபுல் அல் இஜ்திமாயி தேவைப்படும், சமூக சிந்தனை தேவைப்படுகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சமுதாயத்திலே அந்த சிந்தனையை ஊட்டி வளர்த்தார்கள், உருவாக்கினார்கள். உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹிமஹுல்லாஹ் அவங்களுடைய ஆட்சி காலத்திலே ரோம் தேசத்தை சார்ந்த ஒரு மன்னருக்கு ஒரு தூதரை அனுப்பி வைக்கிறார்கள். அந்த தூதர் அங்கு சென்று மன்னரை சந்திக்கிறார். பிறகு மன்னருடைய அந்த அவையை, அதை சுற்றி இருக்கக்கூடிய இடங்களை பார்வையிடுகிறார். அப்படி அவர் அங்கே போகும் பொழுது ஒரு மனிதரை பார்க்கிறார். ஒரு மனிதர் குர்ஆனை ஓதிக்கொண்டிருக்கிறார். அவருக்கு பார்வை தெரியவில்லை. குர்ஆனை ஓதிக்கொண்டிருக்கிறார், மாவை அரைத்துக் கொண்டிருக்கிறார். இப்பொழுது இஸ்லாமிய நாட்டிலிருந்து சென்ற தூதருக்கு ஆச்சரியம். ஒரு கிறிஸ்தவ நாட்டிலே, அதுவும் மன்னருடைய இடத்திலே ஒருவர் குர்ஆனை ஓதிக்கொண்டிருக்கிறாரே அப்படின்னு சலாம் சொன்னார். சலாத்துக்கு பதில் சொல்லல. 3 தடவை சலாம் சொன்னாங்க. மூணாவது தடவை அவர் கேட்டாரு, இங்கு சலாம் சொல்றால் யாரும் வரமாட்டாங்களேன்னு சொன்னாங்க. அவருக்கு பார்வை இல்லை, சலாம் சொல்றவங்க யாரும் இங்க வரமாட்டாங்களே. அப்ப அவர் சொன்னாரு, நான் உமர் இப்னு அப்துல் அசீஸ் அவர்களின் மூலமாக அனுப்பப்பட்டிருக்கிறேன் தூதராக. இங்கே நீங்கள் குர்ஆன் ஓதுவதை கேட்டு எனக்கு ஆச்சரியமாக இருந்தது, அதனால் உங்களுடைய நிலையை பற்றி அறிந்து கொள்ளலாம் என்று விசாரித்தேன் என்று சொன்னார்கள். அப்பொழுது அவர் சொன்னார், என்னை கைதியாக பிடித்துக் கொண்டு வந்தார்கள், நீ கிறிஸ்தவ மதத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று அவர்கள் நிர்பந்தித்தார்கள். நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்றேன். ஒன்று இந்த மதத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும், அல்லது உன்னுடைய 2 கண்களையும் நாங்கள் பிடுங்கி விடுவோம் என்று சொன்னார்கள். நான் தீனையும் ஈமானையும் தேர்ந்தெடுத்துக் கொண்டேன், கண் போனாலும் பரவாயில்லை என்று என்னுடைய 2 கண்களையும் பிடுங்கி விட்டார்கள். ஒவ்வொரு நாளும் கொஞ்சம் மாவு கொடுப்பார்கள். அந்த மாவை நானே அரைத்து, அந்த கோதுமையை நானே அரைத்து ரொட்டி சுட்டு சாப்பிட்டுக் கொள்ள வேண்டும், இதுதான் என்னுடைய நிலைன்னு சொன்னாங்க. இந்த விஷயத்தை போய் நேராக உமர் இப்னு அப்துல் அசீஸ் கலீஃபாவிடத்துல சொன்னாங்க. அந்த தூதர் சொல்றாரு, நான் கலீஃபாவுடைய கண்கள் இருந்து கண்ணீர் வடிந்தோடியதை கண்டேன். என்னுடைய ஆட்சி காலத்திலே ஒரு கைதிக்கு இப்படிப்பட்ட அவலமான ஒரு நிலையா? உடனே இன்னொரு தூதரை அனுப்பினார், ஒழுங்காக நீ அவரை விடுதலை செய்ய வேண்டும், இல்லை என்றால் ஒரு பெரும் படையை அனுப்புவேன், அது உன்னுடைய நாட்டில் ஆரம்பித்திருக்கும், என்னுடைய நாட்டில் முடியும், அவ்வளவு பெரிய பெரும் படையை அனுப்புவேன் என்று சொன்னார் உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹிமஹுல்லாஹ். அவர்களிடத்திலே ஆட்சி இருந்தது, அதிகாரம் இருந்தது. எனவே இஸ்லாமிய மக்கள் எங்கெல்லாம் துன்புறுத்தப்படுகிறார்களோ அவர்களை மீட்டுக் கொண்டு வருவதற்கு முயற்சி எடுத்தார்கள் என்று சொன்னால் இது ஒரு பாரிய சமூக சிந்தனை. இன்னும் எத்தனையோ பேர் கைதிகளாக இருக்கிறார்கள், குற்றம் நிரூபிக்கப்படாமல் இருக்கிறார்கள், அல்லது நிரபராதிகளாக அநியாயமாக அடைத்து வைக்கப்பட்டிருக்கிறார்கள். இவர்களை எல்லாம் வெளியே கொண்டு வர வேண்டும் என்று சொன்னால் அதற்கான ஒரு பெரிய முயற்சி எடுக்க வேண்டும். அதற்கு பொருளாதாரமும் தேவைப்படும், அதற்கு மற்ற உதவிகளும் சட்ட ரீதியான உதவிகளும் தேவைப்படும். ஆனால் அதற்காக எவ்வளவு முன்னெடுக்கப்படுகிறது சமூகத்தில், எத்தனை பேர் இன்னைக்கு கஷ்டப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அதே போன்றுதான் எல்லா விஷயத்திலும். சாதாரணமாக ஒரு சமூகத்தில் ஒரு சாரார் சிரமப்படுகிறார்கள் என்று சொன்னால் நல்ல வசதியாக இருக்கக்கூடிய அத்தனை பேரின் மீதும் பொறுப்பு வரும். ஜாஃபர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு மூத்தா யுத்தத்திலே ஷஹீதாக்கப்பட்டாங்க. அந்த செய்தி மதீனாவுக்கு வருது. குடும்பத்தினர்களுக்கு சோகமோ சோகம், அழுகையில் அழுது அழுது கொண்டே இருந்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, 3 நாளைக்கு பிறகு இனிமே யாரும் அழாதீங்கன்னு சொன்னாங்க. அந்த அளவுக்கு அழுது கொண்டிருந்தார்கள். இப்படிப்பட்ட மக்களுக்காக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இஸ்னஉ தஆமன் லிஆலி ஜாஃபர், ஜாஃபர் ரலியல்லாஹு தஆலாவுடைய குடும்பத்தாருக்கு உணவு சமைத்து கொண்டு போய் கொடுங்கள் என்று சொன்னார்கள். ஏனென்றால் அவர்கள் இப்பொழுது சமைக்கக்கூடிய நிலையில் இல்லை, சோகத்தில் இருக்கிறார்கள், கஷ்டத்தில் இருக்கிறார்கள். சமைத்தாலும் அவர்கள் சாப்பிட மாட்டார்கள், சமைக்கவும் மாட்டார்கள். மௌத்துனுடைய வீட்டிலே சாப்பாடு சமைக்கிற வேலை கிடையாது. அங்கே மற்றவர்கள் தான் சாப்பாட்டை கொண்டு போய் கொடுக்க வேண்டும், மௌத்தானவர்களுடைய வீட்டுக்கு உணவை கொண்டு போய் கொடுக்க வேண்டும். ஆனால் இன்னைக்கு இந்த சுன்னத் ஏறத்தாழ விடுபட்டு போய்விட்டது. மேலப்பாளையத்தில் இன்னைக்கு ஒரு பழக்கம் இருக்குது, மௌத்தானவங்க வீட்டுக்கு பால் கொண்டு வருவாங்க, டீ கொண்டு வருவாங்க, பிஸ்கட் கொண்டு வருவாங்க, பன் கொண்டு வருவாங்க, அதாவது பிரெட்டு கொண்டு வருவாங்க. சொந்தக்காரங்கள சில குறிப்பிட்டவர்கள் கொண்டு வருவாங்க. அதையும் கூட வர்றவங்க தான் சாப்பிடுவாங்களே தவிர மௌத்தானவங்க சாப்பிடுறது ரொம்ப கம்மி தான். ஆனால் அதுக்கு பிறகு மௌத்தானவர்களுடைய வீட்டிலேயே பெரும் சமையல் நடக்கும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இஸ்னாஉ தஆமன் லிஆலி ஜாஃபர், ஜாஃபருடைய குடும்பத்தாருக்கு நீங்க சாப்பாடு சமைச்சு கொண்டு போய் கொடுங்க, அவங்களால சாப்பிடக்கூடிய நிலையிலோ சமைக்கக்கூடிய நிலையிலோ இல்லை. அப்படி கஷ்டத்தில் சோகத்தில் இருக்கிறார்கள் என்று சொன்னால் மற்றவங்க பார்த்துட்டு நமக்கு என்ன அப்படின்னு இருக்க முடியாது. அவர்களுக்கு ஒரு பெரிய பொறுப்பு இருக்கிறது, அதை அந்த நிலையை மாற்றி அமைக்க வேண்டும் என்று. அதற்கு உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹுடைய ஆட்சி காலத்திலும் கூட ஒரு வருஷம் பஞ்ச வருடமாக இருந்தது. ஆமூர் ரமாதா, அநேகமாக ஹிஜ்ரி 18ஆம் ஆண்டு ஒரு பெரிய பஞ்ச காலம் இருந்தது. அந்த காலத்திலே ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் யாராவது திருடினால் கைவெட்ட வேண்டும் என்ற சட்டத்தை நிறுத்தி வைத்தார்கள். யார் திருடினாலும் கைவெட்டுவது கிடையாது என்று. ஏனென்று சொன்னால் மக்கள் பஞ்சத்தில் இருக்கிறார்கள், சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட சமயத்தில் ஏதாவது செல்வந்தர்களிடமிருந்து எதையாவது எடுத்து சாப்பிட்டால் கூட அது தப்புதான் என்றாலும் கூட தண்டனை வழங்குவதற்குரிய குற்றமாக அதை கருத முடியாது என்று திருட்டை, அதாவது திருட்டுக்கு கைவெட்டக்கூடிய சட்டத்தை சிறிது நாளைக்கு நிறுத்தி வச்சாங்க. அது மட்டும் செய்யல, வசதியானவங்க ஜக்காத்து கொடுக்கக்கூடியவங்கள்ட்ட சொன்னாங்க, நீங்க ஜக்காத்து அடுத்த வருஷம் சேர்த்து கொடுங்க. ஏன்னா இன்னைக்கு சமுதாயத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு நீங்க தாராளமாக உதவி செய்யுங்க, அரசாங்கத்துக்கு வரக்கூடிய ஜக்காத்து அடுத்த வருஷம் சேர்த்து கொடுங்கன்னு சொன்னாங்க. அந்த அளவுக்கு பெரிய முன்னெடுப்புகளை எடுத்தார்கள் ஹஜ்ரத் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அவங்க சமூகத்திலே வறியவர்கள், கஷ்டப்பட்டவர்கள், வியாதியில் இருக்கக்கூடியவர்கள், அவர்களை சாதாரணமாக விட்டுவிட முடியாது. செல்வந்தர்கள் நிறைய இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு நிலையில் ஒவ்வொரு ஊரிலும் அதற்கான ஏற்பாடு இருக்க வேண்டும். முஸ்லிம்களுக்கு மட்டுமல்ல மற்றவர்களுக்கும் உதவி செய்ய வேண்டும். அதற்கான ஆஸ்பத்திரிகள் இருக்க வேண்டும். அவர்கள் நோயுற்றவர்கள் வந்தால் குறைந்த கட்டணத்திலோ அல்லது இலவசமாகவோ அவர்களுக்கு நிறைவான ஒரு சிகிச்சையை கொடுக்கக்கூடிய ஒரு நிலையை உருவாக்க வேண்டும். அதே போன்று சமூகத்தில் நிறைய பேர் திருமணம் முடிப்பதற்கு கூட சிரமப்பட்டவர்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் இது மாதிரி நடந்தது உண்டு. ஆனால் அந்த காலத்துக்கும் இந்த காலத்துக்கும் மத்தியில் ஒரு பெரிய வித்தியாசமும் இருக்குது. ரபியத்துல் அஸ்லமி ரலியல்லாஹு தஆலா அவங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சமூகத்தில் எப்பொழுதுமே ஹித்மத் செய்வார்கள், பணிவிடை செய்யக்கூடியவர்களாக இருந்தாங்க. ஒரு நாள் கேட்டாங்க, யா ரபியா அலா தஸவ்வஜ், நீங்க கல்யாணம் முடிச்சுக்க வேண்டாமான்னு கேட்டாங்க. நீங்க திருமணம் முடிக்கிற வயசுல இருக்கிறீங்களே, ஏன் திருமணம் முடிக்கலன்னு கேட்டாங்க. ரபியா ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்க, யார சொல்லலாம், நான் உங்க ஹிதுமத்திலேயே உங்களுக்கு பணிவிடை செய்வதிலேயே என்னுடைய காலத்தை கழிக்க விரும்பி இருக்கிறேன், நான் அதை விட வேற எதையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ளலைன்னு சொன்னாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விட்டுட்டாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு திரும்பவும் கேட்டாங்க, யா ரபியா அலா தஸவ்வஜ், நீங்க கல்யாணம் முடிச்சுக்க வேண்டாமான்னு கேட்டாங்க. அப்ப அவர் சொன்னாரு, யார சொல்லலாம், எனக்கு யார் பொண்ணு தருவாங்கன்னு, நான் இவ்வளவு ஏழையாக இருக்கிறேன், என் கையில ஒரு பைசா கிடையாது, திருமணம் முடிப்பதற்கான எந்த வசதி வாய்ப்பும் என்னிடத்துல இல்லை, இப்படிப்பட்ட சூழலிலே எனக்கு யார் பொன் தருவாங்கன்னு கேட்டார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்க நிக்காஹுக்கு தயாராக இருக்கிறீங்களா? ஆமான்னாங்க. என்ற ஸல்லல்லாஹு திரும்ப திரும்ப கேட்டுட்டு மறுக்க முடியாது. அப்ப சொன்னாங்க, இன்னாருடைய வீட்டுக்கு போங்க, இந்த குடும்பத்துல போய் சொல்லுங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுப்பி வச்சிருக்கிறாங்க, எனக்கு நீங்க பொண்ணு தரணும்னு சொல்லியிருக்கிறாங்க. போனாங்க, நேரா போய் சொன்னாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்களா? ஓகேட்டாங்க, பொண்ணு தரேன்னு சொல்லிட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய சபைக்கு வந்தாங்க. யாரை சொல்லலாம், எனக்கு பொண்ணு தரேன்னு சொல்லிட்டு அவருக்கே ஆச்சரியமா இருக்குது, எனக்கு போய் பொண்ணு தரேன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய ஆலோசனை. இப்ப நிக்காக முடிவாயிடுச்சு. நிக்காக முடிவாச்சுன்னா மகர் கொடுக்கணும், வலிமா விருந்து வைக்கணும். ரெண்டு இவருடைய பொறுப்பு. மகருக்கு ஒரு பைசா கையில கிடையாது. யார சொல்லலாம், நான் என்ன மகர் கொடுப்பேன், என் கையில பைசாவே கிடையாதுன்னா. இப்போ நம்ம காலத்தில் வச்சு பார்த்தீங்கன்னா கொமரு காரியத்துக்கு தான் பிரச்சனை. பெண்களை வச்சிருக்கிறவங்களுக்கு தான் கல்யாணம் முடிக்க வசதி இல்லை. கொமரு காரியத்திற்காக ஒவ்வொரு ரமதானிலையும் வந்தவங்களே வருவாங்க. அதுல உண்மையும் இருக்கும் பொய்யும் இருக்கும். உண்மையிலே இருக்குதா இல்லையா? நிறைய யாசகம் கேட்பவர்களை நாம முடிவு செய்ய முடியாது. இவர் சரியா சொல்றாரா தப்பா சொல்றாரா? ஆனா அந்தந்த ஊரில் இருப்பவர்களுக்கு, அந்தந்த ஊரில் இருக்கக்கூடிய பொறுப்பாளர்களுக்கு தெரியும். அதனால வெளியூர்கள் இல்லை, இந்த ஊர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, யார சொல்லலாம், என்கிட்ட ஒன்றும் காசு இல்லை மகர் கொடுக்கறதுக்கு. அப்ப என்ன செஞ்சாங்க, ரபியா அல் அஸ்லமி, அவங்க அஸ்லமி கோத்திரத்தை சார்ந்தவங்க, யா புரைதா அல் அஸ்லமி, அந்த அஸ்லமி கோத்திரத்தாருக்கு ஒரு உத்தரவு போட்டாங்க. இஜ்மஉ லஹு நவாத்தம் மினல் தஹப், அவருக்கு கொஞ்சம் தங்கத்தை சேர்த்து வசூல் பண்ணி கொடுங்க. அங்கேயும் ஒரு வசூல் நடந்துச்சு. ஒரு மணமகன் திருமணம் முடிப்பதற்கு மகருக்கு வழி இல்லை, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வசூல் பண்ண சொன்னாங்க. அஸ்லமி கோத்திரத்தாரை பார்த்து சொன்னாங்க, நீங்க என்ன செய்யுங்க, வசூல் பண்ணி கொஞ்சம் தங்கத்தை கொண்டு வாங்க. கொஞ்சம் நவாத்தம் மினல் தஹப் தங்கத்தை கொண்டு வந்தாங்க. இதை கொண்டு போய் மகரா கொடுங்கன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சரி, மகர் கொடுத்தாச்சு, இப்ப வலிமா வைக்கணுங்க. வலிமாவுக்கும் எதுவும் இல்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதுக்கும் சொன்னாங்க, அஸ்லமி கோத்திரத்தார்களை இஜ்மஉ லஹு ஷாத்தன், ஒரு ஆட்டுக்காக தேவையான பணத்தை நீங்க வசூல் பண்ணுங்க. எல்லாரும் சேர்ந்து வசூல் பண்ணாங்க. பஜமா உலகு ஷாத்தன், ஒரு ஆடு ரெடி ஆயிருச்சு. சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், வீட்டில் அதில் ஆயிஷாவிடத்துல மாவு இருக்குது, கோதுமை மாவு வாங்கி கொள்ளுங்கள், இங்கே ரொட்டியும் வந்து விட்டது, இறைச்சியும் வந்து விட்டது, வலிமா விருந்து முடிஞ்சிருச்சு. ஒரு நிக்காஹ் முடிக்க முடியாத, நிக்காஹனுடைய வயதை அடைந்து நிக்காஹ் முடிக்க முடியாத ஒரு நபருக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொதுமக்களிடத்திலே அந்த சமூகத்திடத்திலே வசூல் பண்ணி இருக்கிறாங்க, அவருக்கு கல்யாணம் முடிச்சு வச்சிருக்கிறாங்க. ஏனென்று சொன்னால் அவர் முடியாதவர், பொருளாதார வசதி இல்லாதவர். இன்னைக்கு பல இடங்கள்ல இன்னைக்கு ஆண்களுக்கு வசூல் எங்கேயாவது பண்ணியிருக்காங்களா? குமரனுக்கு குமர்களுக்கு வசூல் பண்றதை பார்த்துருப்போம், குமரர்களுக்கு எங்கேயும் வசூல் பண்ண மாட்டாங்க. இவனுக்கு கல்யாணம் முடிக்க வசதி இல்லைங்க, இந்த பொண்ணு வீட்டிலிருந்து எல்லாத்தையும் வாங்கிடுவாங்க. வரதட்சணை முதற்கொண்டு நகை முதற்கொண்டு அவ்வளவும் பேசுவாங்க. எல்லாம் பேசி கடைசியில் பிரிவினை வரும் பொழுது கூட அது ஒரு பெரிய சண்டையா வரும். நாங்கள் எவ்வளோ நகை போட்டிருந்தோம், எவ்வளோ பணம் கொடுத்திருந்தோம், எவ்வளோ செலவு செஞ்சிருந்தோம், அப்போ அங்கேயும் அந்த பிரச்சனை வரும். இன்னைக்கு குமரு காரியத்திற்காக பெண்களுக்கு கல்யாணம் முடிக்க முடியாததன் காரணமாக அல்லாஹ் பாதுகாக்கணும், பல பேர் முறுத்துத்தான் போயிருக்கிறாங்க. இதுக்கு இந்த சமுதாயம் தான் பொறுப்பு. கல்யாணம் முடிக்க முடியல, திருமணம் செய்ய முடியல, இங்கு இருக்கக்கூடிய கஷ்டம் வறுமையுடைய நிலையினால திருமணம் முடிக்க முடியாததினால் அவர்கள் ஈமானையே விட்டு விட்டு யாரு கூடயே போயிடுறாங்க.
அல்லது தவறான காரியத்துக்கு போறாங்க. உடல் பசி ஒன்று உண்டு, அதை யாராலும் ஆணாலும் சரி பெண்ணாலும் சரி அவ்வளவு சீக்கிரமாக அடக்கி வைக்க முடியாது. ஹராமான காரியத்திற்கு போறாங்க. இதுக்கு யாரு காரணம்? சமுதாயம் பொறுப்பு. அது பெண்ணின் மீது தேவையில்லாத பாரத்தை இந்த சமுதாயம் சுமத்தி இருக்கிறது என்று சொன்னால் அதுவும் சமுதாயத்தினுடைய குற்றம். அதே போன்று அவர்கள் திருமணம் செய்ய முடியாமல் ஒரு ஆணோ பெண்ணோ பொருளாதார ரீதியாக சிரமப்பட்டால் அவர்களுக்கு திருமணத்திற்கான ஏற்பாடை செய்வது ஒட்டுமொத்த சமுதாயத்தினுடைய கடமை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு வந்தவுடனே என்ன செஞ்சாங்க? மதீனாவுக்கு வந்தவுடனே இரண்டு காரியத்தை செஞ்சாங்க. முதல்ல செஞ்சது பள்ளிவாசலுக்கு அடிக்கல் நாட்டினாங்க, பள்ளிவாசல் கட்டினாங்க, மஸ்ஜிது நபவியை கட்டி எழுப்பினார்கள். இரண்டாவதாக என்ன செஞ்சாங்க? மக்காவிலிருந்து வந்திருக்கக்கூடிய முஹாஜிர்களுக்கு வீடு இல்லை, இடம் இல்லை, தங்குறதுக்கு இடம் இல்லை, சாப்பிட்றதுக்கு வழி இல்லை, ஒண்ணுமே இல்லாம எல்லாத்தையும் விட்டுட்டு தான் இங்க வந்திருக்கிறாங்க. அவங்களுடைய நிலைமையை என்ன செய்யறதுன்னு யோசிச்சாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்படியானால் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய இது மாதிரியான இக்கட்டான ஒரு சூழல், இங்கே குமரு காரியமாகட்டும், அந்த சூழலை மாற்ற வேண்டும். அதற்கு முன்பாக பெண்களுக்கும் உதவி செய்ய வேண்டும், திருமணத்திற்கான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும். பல விதங்களில் கஷ்டப்பட்டவர்கள் சிரமப்பட்டவர்கள் இருக்கிறார்கள் என்று சொன்னால் சுயநலத்தை விட பொதுநலம் மேம்பட வேண்டும். ஆனால் இன்னைக்கு சமுதாயத்தில் அது ரொம்ப குறைவு, அது ரொம்ப குறைவு. ஜக்காத்து கொடுப்பவர்கள் கூட கணக்கிட்டு ஜக்காத்தை கொடுத்து விடுவார்களே தவிர அதற்கு மேற்கொண்டும் செலவு செய்வது ரொம்ப சிரமம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படியும் சொன்னாங்க, மார்க்கத்திலே ஜக்காத்தை தவிர உண்டான ஹக்கும் உண்டு, கொடுக்க வேண்டிய கடமையும் உண்டு, அதையும் செய்ய வேண்டும், அதுக்கு அதிகப்படியாகவும் கொடுக்க வேண்டும். மதரசாக்கள் இருக்கிறது, பள்ளிவாசல்கள் இருக்கிறது, ஆஸ்பத்திரிகள் இருக்கிறது, இது மாதிரி பொதுமக்களுக்கு சேவை செய்யக்கூடிய இடங்களை உருவாக்கவும் வேண்டும், அதற்காக உதவும் வேண்டும். தஆவனு அலல் பிர்ரி வத்தக்வா, நீங்கள் நல்ல காரியத்தின் மீது ஒருவருக்கொருவர் உதவி கொள்ளுங்கள், இறையச்சத்தின் மீது உதவி கொள்ளுங்கள், பாவத்துக்கு உதவியாகி போகாதீங்க. திருமணம் முடிக்க முடியாமல் முர்த்தத்தாகி போறாங்கன்ற அப்படிப்பட்ட ஒரு நிலையை நீங்க உருவாக்காதீங்க. நம்ம அதற்கான மாற்று சூழலை உருவாக்கவில்லை என்று சொன்னால் அந்த பாவத்துக்கு உதவி செய்கிற மாதிரி தான் ஆகணும். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு வந்தவர்களை செஞ்ச முக்கியமான காரியம் சுயநலத்தை விட பொதுநலத்தை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு சமுதாயத்தை உருவாக்கினாங்க. முஹாஜிர்கள் எப்படி சாப்பிடுவாங்க, எங்க தங்குவாங்க, அவங்களுடைய நிலைமை என்ன, என்ன முடிவு செஞ்சாங்க? அன்சாரி தோழரையும் முஹாஜரையும் சேர்த்து வச்சாங்க. அங்க இருக்கக்கூடிய மதீனாவில் இருக்கக்கூடிய ஒரு அன்சாரி, மக்காவில் இருந்து வந்த ஒரு முஹாஜிர், அந்த அன்சாரி தோழர் இவருக்கு உதவி செய்ய வேண்டும். என்ன உதவி செய்யணும்? சும்மா ஏதோ தன்னால முடிஞ்ச காசு பணத்தை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லல. அவருக்கு தேவையான இரண்டு நேர உணவை அவர் தான் கொடுக்கணும். ஒரு மனிதனுக்கு தங்குமிடத்தை கொடுக்கணும், அவர் தங்குமிடம் கொடுக்கணும், அதே மாதிரி உணவு கொடுக்கணும். அது மட்டுமல்ல, அந்த அன்சாரி மௌத்தாயிட்டாருன்னு சொன்னா அவருடைய சொத்தெல்லாம் அவருடைய பிள்ளைகளுக்கு போகாது. முவாக்காத் செஞ்சு வச்சாங்களே, சகோதரத்துவத்தை ஏற்படுத்தி வச்சாங்களே, அந்த முஹாஜிருக்கு தான் போகும். இஸ்லாத்தினுடைய ஆரம்ப காலத்தில் இதுதான் சட்டமா இருந்துச்சு.
யாரோடு இணைத்து விட்டு இருக்கிறார்களோ அந்த அன்சாரியினுடைய சொத்து இந்த முஹாஜிருக்கு போகும் அவருடைய மௌத்துக்கு பிறகு. அதுக்கும் அவங்க தயாராயிட்டாங்க, அள்ளி அள்ளி கொட்டுனாங்க. முஹாஜிர்கள்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யார சொல்லலாம், இந்த அன்சாரிகள் நிறைய கொடுக்குறாங்க, பார்த்தா அவங்க எல்லா நன்மையும் கொண்டு போயிடுவாங்க போல தெரியுதுன்னு சொன்னாங்க. அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் அப்படிலாம் கிடையாது. மா அஸ்னைத்தும் அலைஹி வ தஅவுத்துக்கும் லஹு, நீங்கள் அவர்களுக்காக அல்லாஹ்விடத்திலே துஆ செய்து கொண்டிருக்கும் காலமெல்லாம், அவர்களை புகழ்ந்து கொண்டிருக்கும் காலமெல்லாம் உங்களுக்கும் நன்மை உண்டு என்று சொன்னார்கள். அந்த சமயத்திலே மக்காவு மதீனாவுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரும் பொழுது யூதர்கள் பொருளாதாரத்திலே மேன்மைப்பட்டிருந்தார்கள். பூரா வட்டியின் மீது அமைக்கப்பட்ட பொருளாதாரம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்கு வந்தோன்னு இப்படி செல்லல, வட்டி இங்கே மிகச்சி இருக்குது, இது விட்டு நம்மளால வெளியே வர முடியாது, அதனால ஏதோ நீங்களும் அது மாதிரி செஞ்சுக்கோங்க, முஹாஜிர்கள்ட்டையும் நீங்க எப்படியாவது உங்களை சமாளிச்சுக்கோங்க, ஏதோ ஒரு பிசினஸ் பண்ணுங்க, எப்படியாவது செஞ்சுக்கோங்கன்னு கையை அவுத்து விடல. அங்க இருந்தது வட்டியுடைய சூழல் தான் இருந்துச்சு, யூதர்களுடைய கையில தான் பொருளாதாரம் இருந்துச்சு. ஆனாலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வட்டியை முஸ்லிம்களுக்கு மட்டும் தடை செய்யவில்லை, யூதர்களுக்கும் தடை செஞ்சாங்க. மதீனா நகரத்திலே இஸ்லாமிய நாட்டிலே வட்டிக்கு இடமில்லை என்று சொன்னார்கள். யாரும் யாருடைய காசையும் அநியாயமாக சாப்பிடக்கூடாது, வட்டிக்கு தடை விதித்தார்கள். ஒரு முஹாஜிரையும் அன்சாரியும் சேர்த்து வைத்தார்கள். வரலாற்றிலே சரித்திரத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திற்கு பிறகு இன்னைக்கு வரையிலும் இது மாதிரியான சமூக சிந்தனை கொண்ட ஒரு சமுதாயத்தை உலகம் பார்க்கவில்லை. அப்படிப்பட்ட ஒரு சூழலை உருவாக்கி கொடுத்தார்கள். அன்சாரிகள் முஹாஜிர்களுக்கு உதவி செய்தார்கள் என்று சொன்னால் அப்படிப்பட்ட ஒரு சமூக சிந்தனையை உருவாக்கினார்கள். அப்படி செய்யும் பொழுது சமுதாயத்திலே தாழ்ந்தவர்கள், வறியவர்கள், கஷ்டப்பட்டவர்கள், ஆஹா எங்களுக்கு உதவி செய்ய யாரும் இல்லையே அப்படின்னு ஒவ்வொரு ரமதான் வரும் பொழுதும் ஒவ்வொரு வீடு வீடாக போவாங்க, கடை கடையாக போவாங்க, பள்ளிவாசல் பள்ளிவாசலாக போவாங்க. ஏன் போறாங்க ரமதான் அவங்க ஏன் அப்படி சுத்துறாங்கன்னு சொன்னா அந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள் அதை பற்றி யோசிக்கவில்லை. இந்த ஊர்ல இருந்து வெளியூருக்கு போவாங்க, இந்த ஊர்ல வந்து நிற்க மாட்டாங்க, வெளியூருக்கு போவாங்க, வெளியூர்ல இருந்து இங்க வருவாங்க, ஆந்திராவில இருந்து இங்க வருவாங்க, யூபியில இருந்து இங்க வருவாங்க. நமக்கு தெரியாத அவங்க உண்மை சொல்றானா பொய் சொல்றானா, ஏன் நடக்குது? அங்கங்கே இருக்கக்கூடியவர்கள் இது மாதிரியான சுயநலத்தை தாண்டி பொதுநலம் கொண்ட ஒரு சமூகத்தை சிந்தனையை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி உருவாக்கினார்களோ அப்படி உருவாக்கும் பொழுது பொருளாதாரத்தை மற்றவர்களுக்காக ஜக்காத்தும் ஜக்காத் அல்லாத நிலையிலும் மக்களுக்கு அள்ளி கொடுக்கும் பொழுது அல்லாஹ் நிறைவாக நாம் ஜக்காத்துக்கு அதை விடவும் அதிகமாக நாம் செலவு செய்யும் பொழுது அல்லாஹ் 700 மடங்காக அல்லாஹ் நமக்கு திருப்பி தருவதற்கு தயாராக இருக்கிறார். பொருளாதாரம் வளர்ந்துக்கிட்டே தான் போகும், கொடுக்க கொடுக்க குறையாது, எவ்வளவு கொடுத்தாலும் வளரும். இது நம்முடைய ஈமான். எத்தனையோ பேர் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள், கடந்த வருடம் கொடுத்ததை விட இந்த வருஷம் அதிகமாக கொடுக்கிறாங்க.
அதுக்கு முந்தி உள்ளதை விட அதிகமாக கொடுக்குறாங்க. ஏற்கனவே கொடுத்ததை விட அதிகமாக கொடுக்கிறவங்க தான் நிறைய பேர் இன்னைக்கு சமுதாயத்தில் இருக்கிறாங்கன்னு சொன்னால் அவர்கள் தாராள மையத்தோடு கொடுக்கிறார்கள். அல்லாஹ் அதற்கான சூழலை, பொருளாதாரத்தை அவர்களுக்கு வளர்த்து கொடுக்கிறான். அல்லாஹ் தௌஃபீக் செய்தல்வானாக. நம்முடைய ஊரிலும் ஒவ்வொரு ஊரிலும் இது மாதிரியான ஒரு நல்ல நிலையை உருவாக்கி யாரெல்லாம் சிரமப்படுகிறார்களோ அவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு நல்ல சமூகத்தை உருவாக்குவதற்கும் நம்மை அப்படிப்பட்ட ஒரு ஸ்தானத்திலே கொடுக்கக்கூடிய இடத்தில் வைப்பதற்கும் அல்லாஹ் தௌஃபீக் செய்தல்வானாக. வாழும் காலமெல்லாம் ரப்புல் ஆலமீன் ரப்புனுடைய கட்டளைகளை முழுமையாக நிறைவேற்றக்கூடிய, அவனுடைய கட்டளைகளுக்கு அவனுக்கு முழுமையாக அடிமைப்பட்டு அவனுக்கு வணங்கி வழிபடுவதற்கும் அல்லாஹ் தௌஃபீக் செய்தல்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.